அசைதல்.
அசைதல்.
ஜீமுக்கு லம்மு வைங்க. ஜும்பீதன் அல்னா அசைதல்.
ஜும்பீதன். ஹல்னா. அசைதல்.
அரக்கத்து அரக்கத்து. ஜங்கீதன்
ஜங்கீதன்.
லடுனா சண்டை பிடித்தல்.
லடுனா. சண்டை பிடித்தல்.
ஜோஷிதன் உபல்னா கொதித்தல்.
ஜோஷிதன். உபல்னா. கொதித்தல்.
சோறு கொதிக்குதில்ல, சோறு சோ கொத கொதன்னு கொதிக்குது இல்லை, அதுக்கு உபல்னா.
கொதித்தல்.
முடிஞ்சு. ஜீமுக்கு பார்சியில் கம்மியான மஸ்தர் தான் தெரியுது. அடுத்தாப்புல சீமு.
இன்னொரு இன்னொரு தடவை ஜீம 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 இன்னொரு தடவை வாசிங்க.
எதுக்கு? ஜஸ்தன் கூதுனா குதித்தல்.
ஜஸ்தன். கூதுனா. குதித்தல்.
ஜுஸ்தன் ரூண்டுனா தேடுதல்.
ஜுஸ்தன். ரூண்டுனா. தேடுதல்.
ஜும்பீதன் ஹல்னா அசைதல்.
ஜுன்பீதன். ஹல்னா. அசைதல்.
ஜங்கீதன் ஜங்குன்னு இருக்குல்ல, ஜங்கு சண்டை, அந்த உருதவே ஃபார்சி ஆக்கிறது, ஒரு தன்னை அதிகமாக்கி ஜங்கு ஜங்கு
ஜங்கீதன். காடு. ஜங்குனா ஒரு தடவை காடு.
அதை ஜங்கீதண்டா சண்டை பிடிச்சல் ஆயிடும்.
சண்டை சண்டை.
சண்டை ஜண்டை.
சண்டை பிடிச்சா லடுனா இப்போ லடுத்தேன்னு சொல்கிறோம்ல. வந்துட்டாரா என்ன ஃபசூர் ராமானா?
அப்துல் ரஹ்மான்.
ஆ அப்துல் ராமா அசத்து மருமை
அப்துல் ரஹ்மான். இல்லை, இது ஹபீபுல்
ஹபீபுல்லாவா? நீங்களும் அந்த ஊர் தானே? இதுக்கு பேர் என்ன?
தண்டையார்பேட்டை. இவர் இவர் பழவேற்காடு இல்லை,
பழவேற்காடு மாதிரி இதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆ
இங்கே
ஆ ஆமாம், அடே அந்த நேதாஜி நகர் அங்கே உள்ள இமாமு சொன்னீங்களே, பேர் என்ன?
நேதாஜி நகர்.
இப்ராஹிம் அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான்.
சரி சரி, நல்லது, அல்ஹம்துலில்லாஹ். அப்போது வந்து ச
சங்கீதன்
ஜங்கீதன்.
சங்கீதன் லடுனா சண்டையிடுதல்.
ஜங்கீதன். லடுனா. சண்டையிடுதல்.
ஜோஷிதன் உபல்னா கொதித்தல்.
ஜோஷீதன். உபல்னா. கொதித்தல்.
அடுத்தால் சீமு ஜீமு சீமு பாவு பாவு. இது உருதுல அதிகமானது.
எல்லா இடத்துலையும் ஜோன் தான் வருமா? ஜூன் எதுவும் வராது.
எது
வாவ் மஜூலாக தான் வராது.
இது மஜ்ஹூல்? எது
ஆரம்பத்தில் வரக்கூடிய வாவோடு சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள்.
ஆ அப்படி சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ஜோ ஜோஷிதன்னு சொல்கிறோம், ஜூஷிதன்னு சொல்லாமல் ஜோஷிதன்னு சொல்லணும். பாவ மஜ்ஹூலா சொல்லணும்.
யோஷீதன், யோஷீதன், யோகீதன், போ போஷி போஷீதன், போஈதன் வந்து
எங்க அது பேய்க்கு உள்ளது. ஒவ்வொரு மாதத்துலேயும் மாறும்.
தங்கி பூன்னு வராது.
வராதான்.
வா அப்படி உள்ள மஸ்தரும் இருக்கும், மஜூலும் இருக்கும், மரூபும் இருக்கும், ரெண்டும் கலந்து இருக்கும்.
கண்டுபிடிக்கிறது
கண்டுபிடிக்கிறது உச்சரிப்பில் தான் நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும்.
சமாய்
லோகத்தில் காட்டுவாங்க. அதான் சொன்னேனே கண்டுபிடிக்கிறத
அன்தூப்தன் மாரூஃப்
அந்த அன்றைக்கி சொன்னேனே, லோகத்தில் டிக்ஷனரியில் பார்த்தோம்னா இப்படி போட்டு கொடுப்பாங்க.
உல்டா
பாவுக்கு நொக்கு சுக்குனா இப்படி விட்டா கொடுத்துட்டா மஜூலா வாசி, முறைப்படி இப்படி போட்டு கொடுத்தா மாறு.
உல்டா
ஆறு
லோகத்து டிக்ஷனரியை பார்த்தா தெரிஞ்சுக்கணும். லோகத்தில் அகராதி மஞ்சிதை பார்த்து நம்ம சக்கி தீர்த்துக்கிறோம்ல, இது என்னன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி அரபி பார்சியில் உருதுல ஒவ்வொன்றுக்கும் டிக்ஷனரி. கிஷ்வரின்னு இருக்குது பார்சி லோகத்து, அப்புறம் ஃபைரோஸ்ன்னு இருக்குது, ஃபைரோஸில் உருதுல பெருசு இருக்குது, அதில் பார்சி லப்ஸும் கலந்து வரும். இது அரபியை விட உருதுலேயும் பார்சிலையும் தான் நிறைஞ்சு கிட நிறைஞ்சிருக்குது கித்தாபுகளும் டிக்ஷனரிகளும் கானூன்களும். சரி போட்டும், அது தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் அப்படி தெரிஞ்சுக்குங்க. எதை வஜ்ஜுக்குள்ளே வாசிக்கிறோமோ அந்த இடத்துல நுக்தாவை உட்டாவை போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. வாவுக்கு ஜோஷீதன்கிற வாவை ஜூஷீதன் வாசிக்கிறதா தடுமாற்றம்னா வாவுக்கு சுக்குன்னு இப்படி போட்டு வச்சுருங்க, உல்டாவை போட்டு வச்சுருங்க.
ஜி
ஏழு எட்டு எழுதுகிறோமா இல்லையா? ஏழை இப்படி எழுதணும் சில பேர். அதே வி மாதிரி எழுதிட்டா ஏழு, வியை உல்டாவை எழுதிட்டா எட்டு, அது மாதிரி.
ஏழு
ஷா.
ஷா இது உருதுல, உருது பார்சியில் தான் இந்த எழுது, அரபியில் கிடையாது, தமிழ்லையும் கிடையாது. தமிழில் ஒரு ஷா தான், அதை ஷானும் வாசிக்கோ, அதை சானும் வாசிக்க, எப்படி வேணாலும் வாசிக்கோ. அதனால தான் தமிழுக்கு பெருமை. தமிழுக்கு எப்படி வேணாலும். அதனால தான் பாஷக்காரனுக்கும் பாஷை அல்லாதவனுக்கும் இடையில அவன் பேசுகிற போது சிரிப்பு வருது. ஆமாம். ஆ அடுத்த கபூல் செய்ப்பாத அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தவன்டா தமிழில் கப்பூல் செய்ப்பா, அவன் கப்பூல் செய்ப்பான். ஏன்னா கபூல் செய்ய பூனா தானே போட்டுருக்கீங்க, அது பீ தானே, இப்போ கபூல் செய்ப்பா சிரிப்போம். நம்ம நம்ம தாய் பாஷையிலேயே இருந்ததுனால தன்னாலேயே கபூல்னு சொல்லி கொடுக்காமலே பாபா பாவாகவும் பாவா பாவாகவும் இயற்கையிலேயே பால் குடித்த அந்த வாயிலேயே அப்படி பழகிடுறோம். கற்றுக் கொடுத்தா சொல்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கு போகாதவன்ட்டு போய் பாரு, அவன் தான் கபூல்னு சொல்லுவான், போனவனும் சொல்லுவான். அதுதான் பாஷைக்கு உண்டான பெருமை. சரீதன் சரணா சொல்லுங்க, சரணா மேயுதல், மேயுதல் ஆடு மாடு மேயுதல்.
சரீதன் சர்ணா சர்ணா.
சஸ்பீதன் லகுனா
சஸ்பீதன்
லகுனா
லகுனா
சேருதல், ஒட்டுதல், இணைதல் எல்லாம். ஆ
சேருதல் ஒட்டுதல் இணைதல்
லக்னான்னா ஒன்று ஒன்று அப்படி சேர்றது. அது நண்பர்கள் சேர்றதையும் சொல்லலாம், வஸ்துகள் சேர்றதையும் சொல்லலாம், மேகங்கள் சேர்றதையும் சொல்லலாம். ஒன்று ஒன்றோட இணை. வாங்க, சோமா இருக்கீங்களா? ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்களா? என்ன பேர் சொன்னீங்க? ரவுத்துல்லா. ரவுத்துல்லா. அடுத்த சேருதல், இணைத்தல், ஒட்டுதல்.
எல்லாமே
ஞானசுரம். சசீதன்
சஷீதன்
ஒட்டுதல், சேருதல், இணைதல். சசீதன் சக்குனா பே வரும் இதுக்கு.
சஷீதன் சக்குனா.
ஏ வராமல் இன்னொன்று சக்குனான்னு வரும் சீனு, அது சக்தி பெறுதல்.
ஆ சக்குனா வந்துருச்சு ஏற்கனவே.
வந்துருச்சு சொல்கிறேன். அது சக்குனாவுக்கு இது சக்குனாவுக்குள்ள வித்தியாசம் சொல்கிறேன். அது சக்குனா, இது சக்குனா, இது ஹே வரும்.
ஆ
சக்குனாண்டா சுவைத்தல்.
சுவைத்தல்.
சார் நான் குடிச்சு பார்க்குறோம்ல, அப்புறம் டேஸ்ட்டாக இருக்குது சொல்கிறோம்ல, சுவைத்தல்.
சுவைத்தல்.
சகீதன் டபக்னா
சஷீதன்
தபக்னா வடிதல்.
வடிதல், ஒழுகுதல். ஒழுகுதுன்னு சொல்லலாம், வடிதல்னு சொல்லலாம். இன்னொன்று இருக்குது, ஒழுகுதல் இல்லாமல் ஒழுகல், அது பின்பற்றுதுன்னு அர்த்தம்.
ஒழுகு ஒழுகல்.
தமிழ் பின்பற்றி ஒழுகு, சலிலாசலத்தை பின்பற்றி ஒழுகு.
ஒழுகு.
ஒழுகுதல் இப்படி ஒழுதல், ஆ ஒழுகுதல் அது
ஒழுதல்.
கியாஸ்
அதையும் சொல்கிறாங்க. அதையும் பின்பற்றி ஒழுதல்னு சொல்கிறாங்க, பின்பற்றி ஒழுகுதல்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்பற்றுதல்ங்கிற அர்த்தம். எதுக்கு?
கியாச ஒழுகுதல்
நபி அவர்களை பின்பற்றி ஒழுகுதல்ன்ற தமிழில் சொல்கிறோம்னா. சீதன் சுன்னா சொல்லுங்க சொல்லுங்க.
சீதன் சுன்னா பொறுக்கி எடுத்தல் தேர்ந்தெடுத்தல்.
பொறுக்கி எடுத்தல், தேர்ந்தெடுத்தல், ரெண்டும். பொறுக்கி எடு நல்ல வந்து மிச்சரை வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அது கடலையாக பொறுக்கி பொறுக்கி திங்கிறான்ல சில பேர்.
சீதல்.
அதே மாதிரி பொறுக்கி எடுத்தல்ங்கிறது இதில் யாரப்பா நீ யார் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கா, இந்த வேலைக்கு செய்கிறது யார் அப்படின்னு பொறுக்கி எடுக்கிறது, தேர்ந்தெடுத்தல்.
தேர்தல்.
அதுக்கும் பொறுக்கி எடுத்தல்பாங்க.
ம்.
சொல்லுங்களா? பொறுக்கி பொறுக்கி எடுத்தல் அதுக்கும் சொல்கிறாங்கல்ல, இவரில் யாரை வேணாலும் எடுப்பா பொறுக்கி.
ஜி
இப்போ தேர்ந்தெடுத்தலை தான் பொறுக்கி எடுத்தல். உருதில் அப்படியே ரெண்டு இடத்துக்கு வரும். பொறுக்கி இப்போ சொன்னாண்டா பொறுக்கி எடுத்தல், தேர்ந்தெடுத்தல்.
முடிஞ்சு. சேய்க்கு ரொம்ப கம்மியான மஸ்தர் தான். வாங்க அப்துல் சமி, என்ன ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்க? ம். அடுத்த ஹாரீதன் குஜானா
ஹாரீதன் குஜானா
சொரிதல்.
சொரிதல்.
இப்போ பார்த்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கானா இல்லையா? பெரிய ராணா போடணும், சின்ன ராணா. சொரிதல், மழை சொரிதல், அருள் சொரிதல்னு வருமே, அதல்ல. சொ அது ஹாயிதன்
சொரிதல்.
ஹாயிதன் ஹாயிதன் சபானா
ஹாயிதன் சபானா மெல்லுதல்.
மெல்லுதல்.
ஹராஷீதன்
ராஷிதன்
சீல்னா ஏற்கனவே இது மாதிரி வந்திருக்குது. சீவுதல் தராசீதன் வந்திருக்கு. அப்போ எந்தெந்த மசர் இது மாதிரி முத்தராதிபா வருதோ அதை நினைவுக்கு வந்துடணும். ஹராமீதன்
ஹராமீதன்
நாசிச்சே சல்னா நாசிச்சே சல்னா செல்லமாக நடத்தல்.
செல்லமாக
கல்வத்தில் மனைவி போய் அதுக்கெல்லாம் செல்லமாக நடக்கிறான். இப்படி இப்படிங்கிறாங்கல்ல பெண்கள். குழந்தை வந்து இப்படி இப்படி ஆடுறான்ல குழந்தை. குழந்தை நடக்கிற போது சந்தோஷத்தில் இப்படி டே டே என் ராஜா செல்லம்னு சொல்கிறோம்ல, சும்மா நடக்கிறது இல்லை, செல்லமாக நடத்தல். தாய்க்கு செல்லமாக நடத்தல். அதே மாதிரி பெரிய ஆளுக்கு மத்தியில் செல்லமாக நடக்கிறான் ஒருத்தர் ஒருத்தர். பெரிய ஆளுக்கு மத்தியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக செல்லமாக நடக்கணும்ல, போடா தர முடியாதுடா ஒரு போடா அப்படின்னு சொல்கிறோம்ல. ஹரோஷீதன்
ஹரோஷிதன்
ஷோர் மச்சானா
ஷோர்
இறைச்சல் போடுதல்.
இரைச்சல்.
சோறுண்டா இறைச்சல், மச்சானண்டா போடுதல். சோறு ம ச வீணான இறைச்சல் போடுறாங்கல்ல பிள்ளைங்க மக்தபில் உஸ்தாத் வர்றதுக்கு முந்தி, அதுக்கு சொல்லுவாங்க சோறு மச்சானா. ஹரீதன் ஹரீதுனா ஆ வாங்குதல்.
ஹரீதன் ஹரீதனா
கடைக்கு போய் சாமா சாதனங்கள்லாம் வாங்குறோம்ல, ஸ்திரா ஷிரா ஷிரா ஷிரா. பாயிண்டா விற்குதல், இது வாங்குதல். ஹசீதன் குஸ்னா குஸ்னா நுழைதல்.
ஹசீதன். குஸ்னா. நுழைதல்.
ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் போய் உள்ள நுழையிறான்ல, இதுக்கு நுழைதல். ஹுப்தன்
குப்தன்
சோனா வாவு மஜூலு உறங்குதல்.
உறங்குதல்.
குப்தன் சோனாண்டா உறங்குதல், தூங்குதல்.
அடுத்து அப்படி ஹலீதன்
கலீதன்
சுபுனா வருந்துதல்,
வருந்துதல் வருந்துதல்
வருத்தம். அது வந்து முள்ளு காலில் வந்து அப்படி குத்திருச்சுன்னு சொன்னால் சுபுனான்னு சொல்கிறது. ஊசி குத்தி வலிக்கிறது, ஏதாவது கல் குத்தி வலிக்கிறது, அதுக்கு சுபுனாம்பாங்க. ஆ வருந்துதல்.
வருந்துதல்.
ஹமீதன் ஜுக்குனா
ஹமீதன் ஜுக்னா
குனிதல், ருக்குவில் போகிற மாதிரி ஜுக்குனா குனிதல், ரெண்டு சுழி மூணு சுழி அல்ல, குனிதல்.
குனிதல்.
ஹந்தீதன் ஹஸ்னா, அந்த நூனை சரியாக உச்சரிக்கக்கூடாது, என்சுனான்னு சொல்லக்கூடாது.
கந்தீதன் ஹஸ்னா.
எஸ்னா நூணு சத்தம் லேசாக வரணும்.
ஹஸ்னா.
என்ஸ்னா ஆ ஆ சிரித்தல்.
ஹஸ்னா.
இது வாவு மாதூலா, மூணு மஸ் மூணு வாவு வருது மாதூலா. மாதூலத்துன்னு சொன்னால் உச்சரிப்பை விட்டும் நீக்கப்பட்டதுன்னு அர்த்தம். ஆ
ம்.
தலஃபுதை விட்டு நீக்க, அதாவது முன் முன்சரி முன்சரிஃபு முன்சரிஃபுன் அணித்த கல்லுமே அரபி சொல்றது.
மாதுலத்துன் அனில
த கல்லும் உச்சரிக்கிறதை விட்டும் நீ முன்சரிப்பு நீங்கியது. உச்சரிப்பை விட்டு நீங்கியதுக்கு பேர் மாதூலத்து பேர். அதளவுக்கு நீதி செலுத்தினான் அர்த்தம் இருக்குது. அதலண்ட அகன்றான் அந்த அர்த்தம் இருக்குது. அந்த அகன்றான் அர்த்தத்தில் தான் உச்சரிப்பை விட்டும் அகன்றது இந்த கருத்தில் பாருங்க, எழுத்தில் வரும். ஹாஜா ஹீஷு, ஹாஜாவுக்கு குவாஜான்னு சொல்லக்கூடாது.
அது மாதிரி ஆனால் சொல்லக்கூடாது.
பாவு எழுதணும், பாவு விட்டுட்டு ஹாஜான்னு வாசிக்கணும்.
ஹாபி
ஹாஜாண்டா சிநேகிதன்கிற அர்த்தம் இருக்குது. ஹாஜாண்டா அன்பன், சிநேகிதன், ஹாஜாவுக்கு எஜமானன்ங்கிற அர்த்தம்லாம் இருக்குது. அல்லாவுக்கு ஹாஜான்னு சொல்லுவாங்க, அல்லாவுக்கு சொல்லுவாங்க.
ஹாஜா
அடுத்து அப்படி ஹாபீதன் மேலே அது சோனா உறங்குதல், இதுவும் சோனா தான், அதுவும் உறங்குதல் தான்.
ஹாபீதன்
ரெண்டு மஸ்தர் வருது. குப்தன் சோனா, ஹாபீதன் சோனா. ஒன்று வாவ மாதூலாவான ஹாபீதன், ஒன்றும் வாவு இல்லாத குப்தன். ரெண்டு மஸ்தரும் ஒரே வார்த்தை தான், சோனா. அதை சோனான்னு வாசிக்காம சூனாண்ட தங்கமாயிடும்.
சுனா
சூனா சாந்தி.
சூனா சாந்தின்னு சொல்லுவாங்க. தங்கம் வெள்ளி, சோனால தங்கம் உருதுல, அது சோனாண்டா மஸ்தராயிடும், உறங்குதல் ஆயிடும். அது சூனான் வாவும் மறுபா வாச்சா தங்கம் ஆயிடும். புரியுதுங்களா? அதனால் வாவுக்கு சுக்குன்னு உல்ட்டா போட்டுக்குங்க. ஹாபீதன் சோனா. ஹாஸ்தன் சாகுனா நாடுதல்.
காஸ்தன் சாஹ்னா நாடுதல்.
ஹாந்தன்
காந்தன்
படுனா படித்தல்.
படுனா படித்தல்.
ஹுருதன்
குருதன்
அது படுனா அதிக அதிகரிக்குதல்.
அதிகரித்தல்.
இது பே படுனா படித்தல். அங்கே அந்த நாலு வாவும் மாதுலா தான். அதே மாதிரி குருதனுடைய வாவும் கூர்தண்டு வாசிக்கக்கூடாது, வா போதும் எழுத்துல வரும். கானா சாப்பிடுதல்.
சாப்பிடுதல்.
அந்த கானாங்கிற வார்த்தை மஸ்தருக்கும் உருதுல வாங்காங்க. கானா காவு, அது மஸ்தர் அல்ல, இஸ்மாயி போச்சு. அரபிங்கிறது ஒரே ஹர்பு ஒரே சொல்லு, ஹர்பாவும் வரும், இஸ்மாவும் வரும், பேலாவும் வரும். இப்படி வருது. அப்படிலாம் அரபியில் இருக்குது. ஒரு சொல்லே தான், அது ஹர்பாவும் வரும், இஸ்மாவும் வரும், பேலாவும் வரும். அப்படி வருது. புரியுதா? மின்னு ஜருடைய ஹர்பா வரும், மின்னு ஜருடைய ஹர்பா வரும்ல, வரும்ல?
ஆமா ஆமா.
ஆமாம், மின்னு. அதே மாதிரி மானைய மீன் மின் அம்ரா வரும்.
மான யமீனு மின்
மின்
மின் மீனா.
அப்படி வருது. அதே மாதிரி அப்புறம் அப்படியே வருது வரும் மின்னு இஸ்மா இஸ்மா வரும். மின் ஆ மின்னு இஸ்மா வரும். பாதுடைய அர்த்தத்தில்
என்ன
பாது பாது கொஞ்சங்கிற அர்த்தத்தில் இஸ்மாவும் வரும்.
கொஞ்சம்
அது இருக்கட்டும். அப்போது கூ இது வந்து வாவ ம கூஷீதன் வரும். கோஷீதன் கூஷீதன் சூகுணா மாறும், காய்ந்து போகுதல்.
கூஷிதன் காய்ந்து போகுதல்.
அப்போ கா முடிஞ்சா ஒதுக்கலாமா தானு வேண்டாமா? சுக்குனா ஆ காஞ்சி போகிறது சூக்குனா காஞ்சி போகிறது. தாள் ஒதிக்கலாமா வேண்டாமா? சரி சரி, வாசிக்க சொல்கிறேன்.
இதை இதை அப்படியே வாசிக்க இப்போ இப்போ நடக்குங்க.
ஆமாம், வாசிங்க. ஆட்சிக்கு வாசிக்கலையே, பிந்தியில் வந்தாங்க.
அதில் தப்பு
வாசிங்க. இப்போ சொல்லி கொடுத்த
நாளைக்கு திருப்பி வாசிங்க.
சொல்லி கொடுத்ததா சொல்லி கொடுத்தது வாசி.
ஜஸ்தன் கூதுனா குதித்தல்.
ம்
ஜுஸ்தன் டூட்டுனா
டூண்டுனா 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 ஆ டா டா ஆ
டூடுனா டூண்டுனா தேடுதல். டூண்டுனா தேடுதல். ஜும்பீதன் ஹல்னா அசைதல்.
ம்
ஜங்கீதன் லடுனா சண்டையிடுதல். ஜோஷீதன் உபல்னா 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 கொதித்தல்.
உபல்னா நீங்கள் வாசிங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன பேர்? முஹிதீன். வாசிங்க. வந்துட்டீங்களா பாடத்துக்கு? வரலையா? இப்போ சித்திக்கு நீ வாசிங்க. வரலையா? ஓய்வு கொடுக்குற ஆரம்பிக்கிறது வரல.
இல்லை, லேட்டஸ்ட்.
இன்னைக்கு ஓய்வு கொடுக்குற பாடத்துக்கு வந்துட்டீங்களாங்கிறேன். சரி, ஒன்று இருக்கா பாருங்க, ஒன்று சொல்கிறேன், ஓதாதவங்களுக்குன்னு சொல்கிறேன். ஆ முத்தி சார் கூட வந்திருக்கிறாரு. சரி, ஒன்று இருக்க சொல்கிறேன் பாருங்க. அவர் ஆட்சிக்கு வாசிச்சார்ல அஞ்சை மூணு ரெண்டு அஞ்சை வாசிச்சார்ல, என்ன சொல்கிறேன். சீமு பாருங்க. சரிதன் சரணா மேயுதல் சஸ்பீதன்
சரீதன் சர்ணா மேயுதல்
சசீதன் லகுனா
லகுனா சேருதல் இணைதல் ஒட்டுதல் சஸ்பி சசீதன் சக்குனா சுவைத்தல்.
ஓட்டுதல். சஷீதன் சக்குனா சுவைத்தல்.
எழுதுறதுக்கு நேரம் கொடுக்கணுமே, எழுதணும்ல தமிழில். நம்ம போல பேப்பர் மாதிரி வாசிச்சுட்டு போனால் எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டீங்களா இல்லையா? எழுதியாச்சா? சகீதன் டபக்குனா வடிதல் ஒழுகுதல்.
சகீதன் தபக்னா வடிதல் ஒழுகுதல்.
சீதன் சுன்னா பொறுக்கி எடுத்தல் தேர்ந்தெடுத்தல்.
சீதன் சுன்னா பொறுக்கி எடுத்தல் தேர்ந்தெடுத்தல்.
ஹாரீதன் குஜானா சொரிதல்.
ஹாரிதன் குஜானா சொரிதல்.
உடம்ப சொரியிறது. ஹாயிதன் சபானா மெல்லுதல்.
ஹாயிதன் சபானா மெல்லுதல்.
எழுதிட்டீங்களா? ஆ, நிரூபர் மாதிரி இருக்க வேண்டியிருக்குது. இப்போ நிரூபர்கள் வர்றாங்கல்ல, பேசுகிற பேச்சையெல்லாம் எழுதிடுறாங்களே பூராத்தையும். அதுக்கு அதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது. இப்படி எழுதுனா காணாண்டா கருப்புட்டி பாடினா வாயில் போட்டுக்கோ அப்படி. அதை அவங்க அதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது. அதை எழுதிக்குவாங்க, பூரா அவங்களே வாசிச்சிருவாங்க. இப்படி ஆச்சு. அது ஒரு தனி சிரமம் தானே.
பாருங்க பாருங்க. ஹராஷீதன் சீல்னா சீவுதல். ஹராமீதன் நாது சே சல்னா செல்லமாக நடத்தல். ஹரோஷீதன் ஷோர் மச்சானா சத்தமிடுதல், இரைச்சல் போடுதல். ஹரீதன் ஹரீதுனா வாங்குதல். ஹசீதன் குஸ்னா நுழைதல். ஹுத்தன் சோனா உறங்குதல். ஹலீதன் சுபுனா வருந்துதல். ஹமீதன் ஜுக்னா குனிதல். ஹந்தீதன் ஹஸ்னா சிரித்தல். ஹாபீதன் சோனா உறங்குதல். ஹாஸ்தன் சாகுனா நாடுதல். ஹாந்தன் படுனா படிக்குதல். ஹுர்தன் கானா சாப்பிடுதல். ஹோஷிதன் சூக்குனா காய்ந்து போதல். காய்ந்து போகிறது. எபிசு எபிச காஞ்சான்னு வருதா நீங்களா? காய்ந்து போதல், காய்ந்து போதல். அப்போது அப்போ சித்திக்கு பிசினீங்களா? இப்போ போதுமா? ஆ சரி. அது சரி.
இஷா போகிறவங்க போயிட்டு டீ குடிச்சிட்டு வந்துடுங்க நேரத்தோட. இஹியா நேரத்தோட ஆரம்பிச்சு.